Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நம்ம TATA ஸ்டீல் அனாலிசிஸ் எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் அவைட் டர்ன் அரவுண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. நம்ம ஆனுவலைஸ்டு வீடியோ TATA ஸ்டீலுக்கு போட்டிருக்கும் போது 142ல் வந்து அவங்க வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத தகவலை நம்ம பேசியிருந்தோம், அனாலிசிஸில் நம்ம பேசியிருந்தோம். 142 பிரேக் கீழே உடச்சானாக்கா 122 செகண்ட் சப்போர்ட் லெவல்னு பார்த்தோம். இவன் 142ல் வந்து வந்துட்டு இப்போ வந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இதுலேருந்து சப்சிக்வெண்ட்டாக என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான அனாலிசிஸாக நம்ம தேடுதல் முயற்சியை நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் ஒன்றும் ரொம்ப ஒரு பெரிய ஹையாக சொல்ல முடியல. அதே மாதிரி மிட் வேல்யூஷன் தான். டெக்னிக்கலாக இப்போ வந்து நியூட்ரலில் தான் மொமெண்டம் இருக்குது. இந்த இது வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா 180 கிட்டக்க போகும்போது கொடுத்த டார்கெட் ப்ரைஸ் தான் அனாலிசிஸ்டோட டார்கெட் ப்ரைஸ். அதனால இப்போ அது ரெஃபர் பண்ண வேண்டியதில்லை. ஃபண்டமெண்டலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து more than adequate level of solvency பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. மாடரேட் லெவல்னு சொல்லலாம். மாடரேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து கொஞ்சம் மாடரேட் லெவலாக தான் இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம்னா கொஞ்சம் பியாண்ட் டாலரன்ஸில் தான் இருக்குது. பிஏ பொறுத்த வரைக்கும் நெகட்டிவாக இருக்கிறதுனால நம்ம அதை ஸ்கிப் பண்ணிட்டு பிபியில் வந்து 2.3 இருக்குது. அதனால சப்சிக்வெண்ட்டாக இது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் வந்து ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து எவ்வளோ ஃபோர்காஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா 9.1 ஃபோர்காஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்லிப்பேஜ்னு வந்ததுனாக்கா 18.9% 9.1ல் ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்த்துருக்காங்க. நம்ம வந்து 9.1 18.9 போட்டோம்னா அதை மைனஸ் பண்ணோம்னா 7.6 அப்படின்னு வச்சுக்கலாம். அதனால இதுக்கு குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இந்த நிலையிலிருந்து இது எவ்வளோ தூரத்துக்கு என்ன நல்லா வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். சரி, இப்போ இவனுடைய கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 29 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 12 பேர் பை சொல்லியிருக்காங்க, 9 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 8 பேர் வந்து செல் சொல்லியிருக்காங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா போன தடவையை காட்டிலும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸில் தான் போயிருக்கு. 26% கூடவே மைனஸில் போயிருக்கு. ஆனால் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பாசிட்டிவாக இருக்குது. இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். போன தடவை காட்டிலும் 1000 கோடி கம்மியாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸில் இவங்க ஃபண்டை கொஞ்சம் நிறையவே டைரக்ட் பண்ணுறதுனால நெட் கேஷ் ஃப்ளோ வந்து கொஞ்சம் மைனஸில் அடி வாங்கியிருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது 150% கம்மியாக இருக்குது. அதே காலகட்டத்துக்கு ரெவன்யூவும் 5.5% கம்மியாக இருக்குது. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் மாதம் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 51.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ வந்து இதே காலகட்டத்துக்கு 9.3% குறைஞ்சிருக்கு. Q to Qன்னு வரும்போது ரெவன்யூ ஒரு 3000 கோடி ரூபா கம்மியாக இருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் ஒரு 340 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி 959 இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் வந்து 0.8%, 0.8 இருக்கு, 0.8ங்கிற லெவலில் இருக்கு. சரி, எம்எஃப் வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்க, 0.22% ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
எஃப்ஐஐஎஸும் 0.07 ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குமே TATA ஸ்டீலில் ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்குங்கிறது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நான் எக்ஸல் ஃபார்மேட்டில் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, ரெகுலராக வரக்கூடிய இந்த டிடிஎம் இபிஎஸ்ஸை நான் வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணலை. அதுக்கு பதிலாக எஸ்டிமேஷனான 9.4 அண்ட் 7.6 ரெண்டுத்தையுமே எடுத்து வச்சு நான் ப்ரொஜெக்ட் பண்ணினேன். அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய வேல்யூவை நேராக சார்ட்டில் மார்க் பண்ணுவோம். நம்ம ஆனுவலைஸ்டாக நான் சொன்ன நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம போட்டு பேசின மாதிரி 142 வந்து ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவலாகவும் 122 செகண்ட் சப்போர்ட் லெவலாகவும் இருந்தது. 142ல் இவன் ரிவர்ஸ் எடுத்து இப்போ மேலே போய்கிட்டு இருக்கிறான். இவன் வந்து பார்த்தோம்னா 170ங்கிறது நம்ம ஆல்ரெடி ஒரு சப்போர்ட் பாயிண்ட், 180ல் இருக்கும்போது 170ங்கிறது ஆல்ரெடி ஒரு சப்போர்ட் பாயிண்டாக பார்த்துருந்தோம். அதை உடச்சான்னா தான் 142 நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இவன் வந்து இந்த 170ங்கிற சப்போர்ட் லைனை டச் பண்ணியிருக்கிறான். இதை உடச்சி இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து மிட் பாயிண்டான 181ங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆகும், செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 193 ஆகும், தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 206 ஆகும், ஃபோர்த் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 218 ஆகும், ஃபிஃப்த் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 234ஆகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன சார் 5 ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் நம்ம பேசுகிறோமா, 1 இருந்தால் பத்தாதா, 2 இருந்தால் பத்தாதானால இந்த TATA ஸ்டீலோடைய எஸ்டிமேஷன் வந்து கொஞ்சம் கூடவே இருக்குது. அதனால அந்த எஸ்டிமேஷனை நோக்கி அவன் போறான்னா 234 வரைக்கும் அவன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் அது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 5 பாயிண்ட்டையும் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா எஸ்டிமேஷன், குவார்டர்லி எஸ்டிமேஷன் வந்து 2.5 வந்து இபிஎஸ் எதிர்பார்க்குறாங்க. அப்போ இது வந்து ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்குள்ளேயும் இந்த 2.5ல எவ்வளோ தூரம் ஏறணுங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு பாதியாவது கவர் பண்ணுவானேன்னு சொன்னாக்க அட்லீஸ்ட் 206 வரைக்குமாவது மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை 2 2 2 இது வந்து 2 இபிஎஸ் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னா 218 234 அவங்க வந்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இருக்கக்கூடிய நம்ம யோசிக்கக்கூடிய எல்லா வாய்ப்பையுமே நம்ம மேலே லைன் பண்ணிட்டோம். சரி, சப்போஸ் 170யை பிரேக் பண்ணலை, அப்படியே கீழே டவுன் ட்ரெண்டை இழுத்துட்டு வரான்னா எகெயின் திருப்பி நமக்கு வந்து பார்த்தோம்னா இந்த லெவல்னா 155 அப்படிங்கிற லெவலை அவன் கீழே பிரேக் பண்ணினான்னா 142 ஒரு சப்போர்ட் லெவல், அதை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் 122க்கான 120க்கான ஒரு சப்போர்ட் லெவல் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். 155 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட் லெவல் கீழே வந்தான்னாக்க. இதே இது புல் பேக் ஆக்ட் ஆனால் கூட 155ல வந்து புல் பேக் ஆனா அப்படின்னு சொன்னாக்க 170யை உடச்சான் அப்படின்னு சொன்னால் 181, 193, 206, 218, 234 வரைக்குமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறதா நம்மளுடைய தகவல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.